உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே தீந்துரும்ன்ற நிச்சயத்தை பண்ணக்கூடியது வெற்றிலை. ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும். இந்த ஆறு வெற்றிலை அப்படின்னும் போது சுக்கிரனை குறிக்கக்கூடியது. இந்த ஆறு வெற்றிலையில் பூச்சிகள் இருக்கக்கூடாது, கருப்பு படைஞ்சு இருக்கக்கூடாது, சுத்தமாக அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த வெற்றிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு இரண்டு வைத்து, ஆறு வெற்றிலையில் ரெண்டு பாக்கு வச்சுக்கோங்க. சுண்ணாம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா தாம்பூலம்னாலே சுண்ணாம்பு வைத்தது தான் தாம்பூலம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஒரு ரூபாயை அதோட சேர்த்து வைத்து சி அதாவது பிங்க்கு நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பர், நகை கடைக்கு போனீங்க அப்படின்னா வெள்ளி கொலுசு வாங்கினாலும் சரி, தங்க நகை வாங்கினாலும் சரி, அதை பார்த்தீங்கன்னா அந்த பிங்க்கு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வச்சு தான் தொன்று தொட்டு கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. காரணம் எதனாலன்னா அந்த வண்ணத்திற்கு தங்கத்தையும் வெள்ளியையும் இருக்கக்கூடிய தன்மை உண்டு.